ஒன்றுல இருந்து இன்னொன்றை விளங்குற பாருங்க ஆனா விளங்குறது வந்து பொருத்தமா இருக்கணும் நீங்க வாட்டுக்கு சம்பந்தம் இல்லாததுல உதாரணமா தங்கத்துல நான் சட்டையை போட்டுக்கிறேன் சொல்லக்கூடாது தங்கத்துல மூக்கு வச்சாங்கல்ல நான் தங்கத்துல சட்டை போட்டுக்கிறேன் சட்டைக்கு மூக்கு ரெண்டு ஒன்னா எதுக்கு தங்க மூக்கு அனுமதிச்சாங்க அது சளி உற்பத்தி ஆகும் வரும் அதுக்கு அனுமதிச்சாங்க நீ அதை வச்சுக்கிட்டு எப்படி தங்க சட்டை எப்படி போடுவ சட்டை போடாட்டி தங்கத்துல துணியில போட்டா அதனால என்ன கெடுதி வந்துடும் தங்கத்துல செஞ்சு போட்டா என்ன அதனால அந்த அதை பா அதை மாற்றி அமைக்கும்னு விளங்கணுமா இல்லையா பொருத்தமா இருக்கணும் இதே மாதிரி வந்து சட்டங்களா தத்துவமா சொல்வதை விட உதாரணங்களால் சொன்னா உங்களுக்கு தெளிவா வழங்கும் இந்த கேஷுங்கிறது அப்ப இதுல என்ன பிரச்சனை கேட்டா தங்க பல் வைக்கலாம் பல்லு உடைந்தவர்கள் வந்து மாற்று பல்லாக தங்கத்துடைய தங்கத்தில் ஒரு பல்லு செய்து வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் ஹதீஸில் நேரடியாக இல்லை மறைமுகமாக இருக்கிறது அது மூணாவது ஆதாரம் என்று சொல்ல தேவையில்லை அதுவும் தான் தங்கத்தில் பல்லு வைக்கலாம் என்பது ஹதீஸ் நேரடி அர்த்தம் ஒண்ணு அதிலிருந்து சிந்தித்து விளங்குகிற கருத்து ஒண்ணு ரெண்டுமே அந்த ஹதீஸ் தான் அடிப்படை இப்படி கேக்குற இந்த மூக்குடைய ஹதீஸ் இல்லாவிட்டால் நீங்க பல்லுக்கு தீர்ப்பு சொல்லி இருக்க முடியுமா அடிப்படை எது இந்த தீர்ப்பு எதை வச்சு வந்தீங்க அந்த தங்க மூக்கு என்ற ஒரு ஹதீஸ் மாத்திரம் கிடைத்திருக்காவிட்டால் தங்க அணியக்கூடாது அதனால தங்க பல்லு வைக்க தீர்ப்பளிச்சிருப்போம் ஒரு அடிப்படையாக திகழ்கிறத பார்க்கிறோம் அதே மாதிரி நபிகள் நாயகம் சல்லா அலிசுலமுடைய காலத்தில் ஒரு பெண்மணிக்கு வந்து ஒரு நோய் இருந்தது என்ன நோய் என்று சொன்னால் இந்த மாத விடாய் இருக்கு பாருங்க அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து நின்றும் மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் பத்து நாள் ஒவ்வொருத்தருடைய உடல் அமைப்புக்கு தகுந்தவாறு மாதவிடாய் ஏற்பட்டு நின்று விடும் ஒரு பெண்மணிக்கு என்ன பண்ணது கேட்டா முப்பது நாளும் அந்த ரத்த போக்கு போய்கிட்டே இருக்கிறது எது மாதவிடாய் எது நோய் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மாதவிடாய்னா அந்த நேரத்தை தொழுவ கூட தொழுவ கூடாது மாத நின்ற உடனே தொழுவணும் இப்படி எல்லாம் சட்டங்கள் இருக்கிறது எப்ப பார்த்தாலும் ரத்த போக்கு இருந்தா அப்ப மாத விடாய் இதை தொழவே கூடாதாப்ப அப்ப எப்படி இதை எப்படி டிசைட் பண்றது எப்படி அப்படின்னு ஒரு பிரச்சனை காலத்தில் ஒரு பெண்மணிக்கு ஏற்படுகிறது நபிகள் இந்த நோய் வருவதற்கு முன்னால் எத்தனை நாள் மாதவிடாய் நாளை கணக்கு பண்ணி இதுல வந்து நீ ஒரு தீர்மானிச்சுக்க உதாரணம் மாதவிடாய் வந்துச்சா இப்பதான் ரத்தப்போக்கு வந்துருச்சா ஒவ்வொரு மாசத்திலையும் ஏதாச்சும் ஒரு நிர்ணயித்த ஒரு ஏழு நாளை மாதவிடாய்னு முடிவு பண்ணிக்கிட்டு போ மீதி உள்ள இருபத்தி மூணு நாள்லயும் அது ரத்தம் போய்கிட்டே இருந்தாலும் பரவாயில்லை அது நோயின்னு நினைத்து கொண்டு நீ வந்து தொழுதுக்க அப்படின்னு சொல்ல சொல்றாங்க சொல்லும் போது சேர்த்து சொல்றாங்க ஆனால் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழு செய்து கொள் இப்ப லோகருக்கு தொழுதுட்டாங்க ஒழு செஞ்சுட்டு அசர் வரப்போகுது ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது அசருக்கு ஒரு தர ஒழு செஞ்சுக்கணும் நமக்கு அப்படி இல்ல மத்தவங்க அந்த நோய் இல்லாதவங்களுக்கு அப்படி கிடையாது உழு நீங்கவில்லை என்றால் ஒரு நாள் முழுசும் கூட ஒழு செய்யாம இருக்கலாம் லோகருக்கு ஒழு செய்யறோம் சிறுநீர் கழியலை மலம் கழியல காற்று பிரியல மறுபடியும் அப்படியே அசர் தொழு மறுபடியும் கால் முகத்தை கழிவு ஒழு செய்ய வேண்டிய அவசியம் இல்ல இது மாதிரி மகரிப்பு தொழிலா இசா தொழுவலாம் ஏற்பட்டால் ஏற்பட்டால்தான் அந்த தொழுகையை வந்து ஒழு செய்யறதை வந்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும் இப்ப இந்த பெண்மணிக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா வந்துகிட்டே இருக்குல்ல ஒரு தொழுகைக்கு ஒரு தர வந்து ஒன்னு வெளிப்படாட்டாலும் ஓடிக்கிட்டே இருக்குல்ல அதனால் அதுக்கு ஒரு கவலை செஞ்சுக்க அப்படின்னு சொன்னாங்க தூய்மைப்படுத்திக் கொள்வது முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் இருப்பாங்க புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி அது எதுவும் புரியாம போயிடக்கூடாதுல தூய்மைப்படுத்திக் கொள்வது என்று சொன்னார்கள் இப்போ நம்ம இது நேரடியாக உள்ள சட்டம் இந்த மாதிரி ஒரு பெண்மணி இப்ப இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இதுதான் சட்டம் இல்லையா அதே நேரத்தில் வந்து இதுல இருந்து வேற ஒரு சட்டத்தை நமக்கு விளங்க முடியும் எப்படி விளங்க முடியும் ஒரு மனிதன் இருக்கிறான் அவனுக்கு எப்ப பார்த்தாலும் ஆனோ பெண்ணும் எப்ப பார்த்தாலும் சிறுநீர் கசிஞ்சுகிட்டே இருக்கிறது சுகர் இன்சுலின் சரியா சுரக்கலைன்னு சொன்னா சுகர் வந்துடும் முத்தி போச்சுன்னு சொன்னா உடம்பு வந்து இந்த கண்ட்ரோல் பண்றது இழந்துரும் சிறுநீரகம் சரியா செயல்படலைன்னு சொன்னா அந்த சிறுநீரை படிச்சு கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும் இல்லையா அந்த கண்ட்ரோல் நீங்கிரும் முகத்து கழுவனோட போயிடும் மறுபடியும் முகத்தை கையோட மறுபடியும் போயிரும் இவன் தொழுவுறதா என்ன இவன் இப்படி ஒரு தெருக்கான இவனுக்கு கடமையே இல்லை தொழுக இவன் என்ன பண்றது இப்படி யாராவது யாருக்காவது காற்று பிரிகிற வியாதி இருக்குதான்னு நம்ம தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்குது பிரசுல்லா காலத்துல இப்படி நடக்கல நபிகள் நாயகம் காலத்துல எந்த ஒரு ஆன எந்த ஒரு பெண்ணும் என காத்து போய்கிட்டே இருக்குது என்று கம்ப்ளைண்ட் பண்ணல எனக்கு சிறுணை போய்கிட்டே இருக்குது என்று யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல அப்ப நம்ம இவனுக்கு தின்ன சட்டம் சொல்றது இப்ப இவனுக்கு ஒரு வழி காட்டணும் இவனுக்கோ இவனுக்கோ என்ன செய்யணுன்னு வழி காட்டணும் நம்ம அந்த ஹரிசதா போய் எடுப்போம் என்ன எடுப்போம் ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு அதுவும் அசுத்தம் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறது அதுவும் ஆடையில படும்போது போது அதுவும் அதிசதம் ஆகிக்கிட்டே தான் இருக்குது அப்படி இருந்து கூட ரசூல்லா நினைஞ்சாங்க தொழுவ அனுமதிச்சாங்க அதனால அந்த சிறுநீர் என்பது கண்ட்ரோல் இருக்குது பாருங்க அவனுக்கு ஒரு சட்டம் கண்ட்ரோல் பண்ண முடியாதவனுக்கு ஒரு சட்டம் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சின்னு முடிஞ்சு சிறுநீர் கழிச்சிட்டு வந்து சுத்தப்படுத்தி தொழுவு அப்படின்னு சொல்லுவோம் கண்ட்ரோல் பண்ண முடியல என்று சொன்னா அது ஒரு ஓடிக்கிட்டு கிடக்கணும் நீ மாட்டு தொழுதுட்டு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே கிடக்க நீ ஒரு பக்கம் தொழுதுகிட்டே இருப்பா அது வெளிப்படுறதுனாலையும் ஒன்றை தொழுக பாதிக்காது உன்னுடைய ஆடைகள் அது படுவதனாலையும் உன்னுடைய தொழுக பாதிக்காது அப்படின்னு ஒரு சட்டத்தை இதுல எடுக்க முடியுமா முடியாதா எடுக்கலாம் நீங்களே சிந்திச்சு ஆமா கரெக்டா இருக்க ரெண்டு மேட்ச் ஆகுத ஆனா ரசூல்லா வந்து சிறுநீருக்கு இதை சொல்லல காத்து பிரிக்கிறதுக்கு இதை சொல்லல ரத்த தான் சொன்னார்கள் ரத்த போக்குக்கு சொன்ன அந்த சட்டம் இதுக்கு பொருந்துமா பொருந்தாதா நல்லா பொருந்தும் காத்து போய்கிட்டே இருக்கிறார் ஒரு ஆளு போனா போயிட்டு போய் தொழுகிட்டே அதனால என்ன இருக்கு உன் கண்ட்ரோல்ல உள்ளவனுக்கு சட்டம் போட்டா கண்ட்ரோல் இல்லாதவனுக்கு அதே சட்டத்தை போட முடியுமா அல்லாஹ் சொல்றான் லாயு கல்லி புல்லாகும் இல்லா உசாக எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மீறி அல்ல சிரமப்படுத்த மாட்டான் அப்படின்னு இருக்கிறது அப்ப இதை விளங்கிக்கிறோம் அப்ப இதுல என்ன சொல்றோம் இந்த காற்று பிரிஞ்சுக்கிட்டே ஒருத்தருக்கு இருந்தால்

நபிகள் நாயகம் செல்லும் காலத்துல இந்த பழக்கம் எனக்கு என்ன பழக்கம் உடம்புல நல்ல திப்பாங்க உலகத்துல அல்லா படைச்சிக்கிற உணவுலயே ரொம்ப கலோரி உள்ளது பேரட்சி மழம் தான் அல்லா படைச்சிருக்கிற எந்த உணவு எடுத்துக்கொண்டாலும் அதிகமான கலோரி ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான கலோரி ரெண்டு பேரீச்சை மலத்துல கிடைச்சி போயிடும் மத்திய பழத்தை நறுக்கிறதுக்குள்ளதான் ரெண்டு சாப்பிட்டு சாபம் இருக்கலாம் அதனால சகாபாக்கள் சாப்பிட்டு இருந்தாங்கன்னு கேட்க முடியாது ரெண்டு தக்காளி பழத்தை வாழ முடியாது ரெண்டு பேர்ச்சை மலத்தை சாப்பிட்டு வாழ முடியும் தேவையான கலோரி அந்த சக்திகள் எல்லாம் அந்த ரெண்டு பேர்ச்சை மலத்தில் கிடைச்சி போயிடுது அப்ப நல்லா சாப்பிட்டு இனிமான் ரசுல்லாதான் ஏழ்மையா இருந்தாங்களே தவிர அரபுகள் நல்லா தான் இருந்தானோ இந்த சாப்பாட்டு விஷயத்துல அவன் அடிக்க ஆள் கிடையாது அந்த கிளைமேட்டுக்கும் அந்த அந்த இதுக்கும் சரியா வந்துருக்கு நம்ம திருந்தோம் எல்லாம் பிரஷர் ஆயிருப்பாங்க அதுவும் வர மாட்டேன் எங்களுக்கு அது மாதிரி இருக்கு பாருங்களேன் அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா அந்த காலத்துல இந்த மண்டையில நடுப்பகுதியில இந்த குழந்தையா இருக்கும் நீங்க பாத்துருப்பீங்க குழந்தையா இருக்கும் போது அந்த மண்டை ஓட்டுல அப்படி போய் போய்ட்டு வரும் இப்போ நமக்கு நல்லா உறுதியாயிரும் சின்ன குழந்தைகள் பாத்தீங்கன்னா நடு உச்சியில அந்த ஓடு வந்து மென்மையாக இருக்கும் மற்ற பகுதிகளை விட மென்மையாக இருக்கும் விரல கொண்டு அமுக்கணும்னா அப்படி உள்ள பள்ளம் உழும் பள்ளம் உழுவாமே பார்த்தால கூட தெரியும் இப்படி துடிக்கிற தெரியுமா அந்த இடத்த பாயிண்ட கரெக்டா பண்ணி ஒரு ஊசி மாதிரி வச்சு கொம்பு மாதிரி வச்சு ஒரு ஓட்டையை போட்டு என்ன செய்வாங்க இப்படி வாங்க லேசா புரிஞ்சு மூல மூளை வந்துடும் அப்படி உறிஞ்ச மாட்டாங்க மெதுவா உறிஞ்ச அந்த ரத்தத்தை கொஞ்சம் குறைப்பாங்க ஒரு இரநூறு மில்லி எடுத்துக்கிற ஊத்திடுவாங்க ரத்தம் அதிகமா போனா பிரஷர் ஆயிரும் சொல்லி ரத்தத்தை குறைக்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு வேலையை செய்வாங்க அந்த ரத்தம் அதிகமான ரத்தம் கொஞ்சம் வெளிப்பட்டவன அப்படியே ஒரு ராகத்தா இருக்கும் சுகமா இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை அன்னைக்கு இருந்தது ரசூல் சல்லா அலிஸ்லம் காலத்துல இந்த நம்பிக்கை அடிப்படையில் அவங்களும் செஞ்சிருக்காங்க ரசூல் சல்லா அலிஸ்லம் அவங்களும் என்ன பண்ணிருக்காங்க அந்த ரத்தத்தை வந்து வெளியேற்று உடலில் எக்ஸ்ட்ராவாக நம்மகிட்ட இருக்கிறது ரத்தம் பத்த மாட்டேங்குது அவங்க திங்கிற தீனுக்கு வந்து ரத்தம் வெளியேற்றலாம் வெளியேற்ற அளவுக்கு இருக்கும் அப்ப வெளியேற்ற வேலையை வந்து அவங்க செய்வாங்க அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க ஹதீஸ்ல கிடைக்குது அதில் பிரச்சனை அது எப்போ செஞ்சிருக்கிறாங்க கேட்டா ஜமா ல்ல செல்ல வெளியேற்றிருக்கிறார்கள் வெளியேறுவதால நோன்பு முறியலன்னு விளங்கிட்டோம் இந்த ஒரு கொம்பு வச்சு உறிஞ்சி எடுக்கிறதுனால இப்ப ஒரு ஆளுக்கு ஆஸ்பத்திரியில் அவசரமா சேர்த்தாச்சு ரத்தம் கொடுக்க வேண்டியிருக்கு அப்ப நம்ம நோம்பாளி அதுக்காக நீங்க யோசிக்க வேண்டியது இல்ல நோம்பாளியா இருந்து கொண்டே நீங்க போகலாம் உங்களிடமிருந்து கையில ஒரு ரத்தத்தை கொஞ்சம் எடுப்பாங்க நீங்க வாட்டு கொடுக்கலாம் உங்க நோம்புக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிற ஒரு சத்தத்தை அதுல இருந்து எடுக்கலாம் இப்போ நேரடியாக ரத்தம் கொடுக்கறதுன்னு வரல ரத்தத்தை வெளியேற்றிருக்கிறாங்களே இல்லையா அதே தானே இப்போ நடக்குது மண்டையில வெளியேறது போல கையில வெளியேறது அவ்வளவுதானே தலையிலிருந்து வெளியேறதுக்கு பதிலாக என்ன பண்ணுது கையில இருந்து வேற உறுப்புகள்ல இருந்து வெளியேறுகிறது அப்ப ரத்தத்தை வந்து வெளியேற்றுவது நம்முடைய நோன் ரசுல்லாவுடைய நோன்பை பாதிக்கவில்லை என்றால் இந்த நவீன காலத்துல வந்து நீங்கள் ரத்தம் கொடுப்பது பாதிக்குமா சொல்லுங்க நோன்பு வச்சு ரத்தம் கொடுத்தோம்னா டயர்ட் ஆயிரும் அவங்களுக்கு தாங்கும் அரபுகளுக்கு என்ன செய்ய தாங்க நம்ம நாட்டுல இல்ல சோறு சாப்பிடற அரிசி மாதிரி சத்து குறைந்த ஒரு உணவு எதுவுமே கிடையாது கோதுமதிங்கிறவங்க நல்லா இருப்பான் அந்த உணவுகள்ல ரொம்ப குறைந்த சத்து உள்ளது எது இந்த அரசியல் அதை உமையை எடுத்துக்கிட்டு உமையோட பத்தின சத்து கூட அப்படி நல்லாவே சாப்பிட்டீங்கன்னு வைங்க அது ஓகே அப்படி சாப்பிட முடியாது அடைச்சிக்கிறோம் நம்ம அரிசியில ஒண்ணுமே கிடையாதுங்கிறாங்க ஊரு சத்து பெரிய சத்து கிடையாது அதனால வந்து இந்த இந்த கொண்டு அப்படிலாம் செய்ய முடியல அப்படி ஒரு நிலையில பலவீனம் வரும் நீங்க விட்டாலது ஒரு விஷயம் ஒருத்தனுக்கு தாக்கத்திற்கு சக்தி இருக்குது கொடுத்து போறவங்களுக்கு என்ன நோம்பு முடியாது ஒன்றில் இருந்து அந்த காரண காரியத்தை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இன்னொன்றை விளங்குறது சம்பந்தம் இல்லாத விளங்கிடக்கூடாது அர்த்தத்தை வெளியேற்றுறதுக்கு உள்ளதை உரியதா அதுக்கு ஆதாரமா கூடாது அப்படி பல விஷயங்களை வந்து நீங்க வேறுபடுத்தி அறிந்து கொள்ள வேண்டும் இதுதான் கேஸ் கேஸ் உங்களுக்கு இந்த கேஸ்ல வந்து இன்னும் தெளிவாக டிஃபரெண்டா புரிந்து கொள்வதற்காக சொல்வதாக இருந்தா அவங்க என்ன பண்ணாங்கன்னா இரவுல நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது இரவுல தூங்க போறீங்க விளக்குகளை அணைத்து விடுங்கள் சொன்னாங்க இரவுல நீங்க படுக்க போனீங்கன்னா விளக்கை அணைத்து விடுங்கள் சொல்லிட்டாங்க விளக்கு அணைச்சிருங்க என்ன அர்த்தம் இது மட்டும் சொல்லி வைங்க டீப் லைட்டும் போடக்கூடாது தூங்கும் போது ஜீரோ வாட் லாம்பும் போடக்கூடாது வந்து எந்த விதமான விளக்குகளும் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்துடும் ஆனால் நபிசல்லா அலிசன் என்ன பண்ணாங்க கேட்டா விளக்கை அணைத்து விடுங்கள் என்று சொல்லிட்டு ஒரு காரணத்தையும் சொன்னாங்க என்ன காரணம் சொன்னாங்க நீங்கள் அணைக்கவில்லை என்று சொன்னால் எலி இருக்குதுல்ல அது வந்து அந்த திரியை இழுத்துக்கிட்டு போய் ஊட்டைய கொளுத்தி விட்டுப்படும் விளக்கை வந்து கொளுத்தி வச்சுட்டு தூங்குனீங்கன்னா எலி என்ன செய்யும்னா எலி மண்ணெண்ண விளக்குன்னா எலி கிட்ட வராது மண்ணெண்ண வாழ பிடிக்காது அந்த காலத்துல மண்ணெண்ணெல்லாம் கண்டுபிடிக்கல அந்த காலத்தில் விளக்கு எரிக்கிறதா இருந்தா நம்ம நாட்டில் விளக்க நோத்துவான் அந்த நாட்டில் வந்து ஆலிவ் ஆயில் ஆலிவ் ஆயில் என்னது ஜெய்துண் எண்ணெய்ங்கிறான் அந்த ஜெய்துண் எண்ணெய் ஊத்தி என்ன செய்வான் அவன் விளக்கு எரிப்பான் அந்த எண்ணெயோட போய் இந்த பக்கம் கடிக்கும் கடிச்சு யாராவது வந்து நடமாட்டங்களும் இழுத்துட்டு ஓடும் அந்த பக்கம் நெருப்பு இந்த பக்கம் திரியா இருக்கும் போய் இழுத்து விட்டு கூற கூற பறந்துச்சோம்னா முத்த குடிசை வந்து நாசமா போயிடும் அப்ப ரசூசல்லாசன் சொல்றாங்க இந்த எலிகள் வந்து திரியை இழுத்து கொண்டு போய் வீடுகளை எரிச்சு விட்டுரும் அதனால் விளக்குகளை அணைத்து விடுங்கன்னாங்க இந்த ஹதீச வச்சுக்கிட்டு நீங்க இப்ப நே லேட்டஸ்டா உள்ள லாம்பு இருக்கு பாருங்க இது அணைக்க தேவையில்லைன்னு முடிவெடுக்கலாம் விளக்கு அணைங்கன்னு சொன்னாங்க வெளிச்சத்துல படுக்கக்கூடாதுங்கிறத அன்னைக்கு சொன்னாங்க அதுக்கு அணைக்க சொல்லல எதுக்கு அன்னைக்கு சொன்னாங்க அதனால் ஏற்படுகிற ஒரு பாதிப்பிலிருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க இப்ப நைட் லாம போட்டு படுத்தா எலி இழுத்துட்டு போயிடுமா அதனால ஊடு எரிஞ்சிருமா லைட் போட்டு படுத்து தூங்குறோம் தீபிட்டு போய் குறிச்சு விட்டுருமா எலி ஏற்படாது அப்ப நம்ம இதுல இருந்து வளங்கலாம் போட்டுக்கலாம் விளக்கு அணையுங்கள் என்ற ஹதிசுல இருந்து அணைக்காது பாருங்க விளக்கு அணையுங்கள் கூட சட்டம் எடுக்கலாம் ஏன் சட்டம் எடுக்கலாம் அணையுங்கள் என்பதற்கு ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த காரணம் நம்மளா கண்டுபிடிச்ச காரணம் இல்லை அல்லாவுடைய ரசூலே தங்கள் வாயினால் சொன்ன ஒரு காரணம் அதுல இருந்து எடுத்துக்கொள்ளலாம் இது ஒரு நச்சா இதுல இருந்து எடுக்கிற வேற சட்டம் இருக்கு பாருங்க இப்போ வந்து எலி இழுத்துக்கிட்டு போய் என்ன பண்ணிரும் கொளுத்தி விட்டு சொன்னாங்க இப்போ ராத்திரில படுக்க போகும்போது உங்கள் கேஸ் அடுப்புகளை எல்லாம் நீங்கள் ஒழுங்காக கலட்டி அதை வந்து ஆஃப் பண்ணி விட்டு தூங்குங்கள் இது மார்க்க சட்டம் என்று நான் இப்ப சொல்ல முடியும் நீங்க சொல்லலாம் அது இங்க இருக்கு கேஸ் அடுப்பு சொல்ல காலத்துல இருந்துச்சா சிலிண்டர் வச்சிருந்தாங்களா சிலிண்டரை மூட சொல்லி ரசூல்லா எப்படி சொல்லிருப்பாங்க அப்படின்னு நீங்க கேட்க இயலாது சிலிண்டரை மூட சொல்லாட்டாலும் தீப்பிடித்து எரிவதற்குரிய அந்த காரணங்கள் இருந்தால் அதை சரி பண்ணி கொள்ளுங்கள் வருமா இல்லையா எலி இழுத்து கொண்டு போய் கொளுத்திரும் வார்த்தையில இருந்து என்ன வழங்கலாம் எதுல எல்லாம் உங்களுக்கு ஆபத்து ஏற்படுமோ தூங்கும் பொழுது தீயினால் என்னென்ன கேடுகள் வருமோ அதுகளெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறீங்க நீங்க அடுப்புல வந்து விறகு வச்சு எரிக்கக்கூடியவர்களாக இருந்தீர்களே ஆனால் அந்த விறகுல ஒரு கங்கு கூட இல்லாமல் அனைத்து விட்டு படுத்து தூங்குங்க சொல்லலாம்ல அதுக்கு ரசூல்ல விளக்கு தான் சொன்னாங்க விளக்குக்கு சொன்ன அந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு கொண்டு சிலிண்டரை ஆஃப் பண்ணு என்று சொல்லலாமா இல்லையா அடுப்புல தண்ணியை ஊத்தி போட்டு படுன்னு சொல்லி சொல்லலாமா இல்லையா அது மாதிரி ஒருத்தன் வந்து பத்தி ஒளித்து வச்சிருக்கான் அல்லது டாட்டாஸ் கொசு ஒருத்தி வச்சிருக்கான் அடைய கொசுவத்தி கொசு வைக்கும் பொழுது பக்கத்துல தலையாணி அதெல்லாம் இல்லாம நல்ல ஓரம் தேரமா பார்த்து கீழே விழு ஒரு மாதிரி பண்றா பெட்ஷீட்டுக்கு மேல பட்டி பண்றாடா அதுல உளுந்து செஞ்சோம்னா என்ன செய்யும் அது புகஞ்சி அப்படி தீபிடிச்சுக்கிறோம்டான்னு சொல்லலாம்ல அதுக்கு ஆதாரமா அந்த ஹரிச காட்டலாம்ல ரசூல் செல்ல அரசு சொல்லி இருக்கிறாங்க கிளி இழுத்து போய் கொளுத்து விட்டுருந்தாங்க டாட்டா இசுக்கு பத்தி வைக்கலாம் இது மேல வைக்கலாமா வைக்க கூடாது பலகை மேல வைக்க கூடாது ஏன் வைக்க கூடாது அது மேலேயே இருந்துதான் புகையும் என்று எந்த கேரண்டியும் கிடையாது மேல இருந்துகிட்டு ஸ்டாண்ட்லேயே இருந்து புகையிறது ஒடிஞ்சு உழுவவும் செய்யும் ஒடிஞ்சு அந்த கங்கு இதுல பட்டுச்சு நல்ல காஞ்சி இருந்து சரியான முறையில் இல்லைன்னு ஒரு கம்பளமோ பெட்ஷீட்டோ தலையானையோ இருக்குது அதுக்கு மேல வைக்கிறீங்க புகையே உளுந்து சாம்பலே உழுந்துகிட்டு சொல்ல முடியுமா மத்தியே உழுவும் அப்ப என்ன பண்றது நீங்கள் அந்த கொசுவர்த்தி வைத்தீர்களே ஆனால் கீழே ஒரு அலுமணியை தட்டை வைத்துக்கொள்ளுங்கள் என்று நாளைக்கு உங்களுக்கு சட்டம் சொல்லலாம் அணுமணிட்ட தா குசுவத் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்துச்சானே கேட்க கூடாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஸ்டார்டாயிஸ்ல வந்துச்சானே கேட்க முடியுமா? நான் இப்ப சொல்லலாம் ஏன் சொல்றேன்னு கேட்டா இந்த இருக்கு விளங்கல மூல இருந்து விளங்கிரும்ல. மூளை இருக்கிற யாருக்கு இது ஒரு நான் கேக்குறது தனி ஆதாரமா? இது கியாஸ்னு தனியா பிரிக்கணுமாங்கறேன். அட ஒண்ணுல இருந்து ஒண்ண எல்ல அவன் விளங்கிரு பேர்வானங்க. இது மக்களை ஏமாத்துற மூணாவது ஆதாரமா. இஜ்மாவு ஒன்னு இருக்குதா? கியாஸ் ஒன்னு இருக்குதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இன்னொரு સંદர்பத்தை பாருங்க. ஒரு ஹதீஸ்ல இருந்துங்க கணக்கான சட்டங்களை இன்னைக்கு வழங்கலாம் ஏன் நல்லா வழங்குனீது அல்லாஹ்வுடைய மார்க்கம் இல்லையா எதுனால இந்த விவகாரம் வருதுன்னு கேட்டா இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்றால் இன்னைக்கு என்ன நடக்கும் என்ற இம்ப்ரூவ்மென்ட் அவனுக்கு தெரியுமா தெரியாதா ரசுல்லா காலத்தில் உள்ளது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சால் அவன் இறைவன் இல்ல இன்றைக்கு என்ன நட நிலைமை என்பதையும் அவன் அறிந்திருக்க வேண்டும் உனக்கு உள்ள சட்டத்தை அவன் சொல்ல வேண்டும் உனக்கு உள்ள சட்டத்தை உனக்கு உரிய வார்த்தையில் சொல்லி இருந்தால் அவனுக்கு புரியாது உனக்கு உள்ளே இன்றைய நவீன கண்டுபிடிப்புகளை உனக்கு உள்ள பாஷையில் சொன்னாங்கன்னு வைங்க அந்த காலத்து மக்கள் விளங்கியிருக்குமா விளங்கியிருக்காள் அதே நேரத்தில் சொல்லாம விட்டா உனக்கு சட்டம் தெரியாம போயிடும் இதுக்கு நான் என்ன செஞ்சாடு மாறுவ உனக்கும் தெரியணும் அவனுக்கும் தெரியணும் அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு தகுந்த மாதிரி வார்த்தை அப்படி செலக்ட் பண்ணி தூக்கி போட்டுவான்லாம் அவங்க காலத்தில் நேரடியாக விளங்கிட்டு போயிடுவான் போங்காலத்தில் உள்ள கூ போய் வழங்குவேன் பாயிண்ட் விளங்குதா இப்படி

கோபத்தில் இருந்த பொண்டாட்டு சண்டை போட்டு உட்கார்ந்து சரியான ஆத்திரத்தில் இருக்கிறார் அல்ல பையன் ஏதோ கேஸ்ல மாட்டிக்கிட்டான் ஆத்திரத்துக்கு உட்காடுறாரு இவர் தீர்ப்பு வழங்கின எந்த லட்சணத்தில் இருக்கு ரெண்டு பேரும் கேஸ் கொண்டு வர்றாங்க ஒன்னோட கொண்டு பண்ணிட்டா வைங்க நிரபராதி குற்றவாளி ஆயிரும் குற்றவாளி நிரபராதி ஆயிருவான இல்லையா அப்ப ஒரு கேஸுக்கு தீர்ப்பளிக்கிறவர் எப்படி இருக்கணும்னு கேட்டா ஃப்ரீ மைண்டா இருக்கணும் அவர் மூளை வந்து பிரீயா இருக்கணும் எந்த விதமான டென்ஷனும் இருக்கக்கூடாது ரசூல்லா சொல்றாங்க ஒரு தீர்ப்பளிக்கக்கூடிய எவராக இருந்தாலும் அவர் கோபம் அறையானால் அவர் தீர்ப்பு எழுதக்கூடாது ஒத்தி வச்சிடணும் தள்ளி வச்சிட்டு போயிடணும் நார்மலுக்கு வந்து எழுதணும் என்று சொன்னார்கள் இந்த ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு நூத்து கணக்கான சட்டங்களை எழுதலாம் ஒரு மனிதன் ஒரு நீதிபதி இருக்கார் ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சு பயங்கரமா சிறுநீர் கழிக்கணும் போல இருக்குது உட்காண்ட சீட்ல உட்கார உட்கார்ந்து செய்து அவரை மிஞ்சு பாட்டுக்கு பழமொழி சொல்லுவாங்க ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்க இல்லாதமாங்க ஆத்திரத்தை கொஞ்சம் அடக்கிக்கலாம் கோபத்தை இது அடக்க இயலுமா இது ஒரு அளவுக்கு தான் அந்த பைய நிறைய வரைக்கும் தான் அடக்க அந்த சிறுநீர் பைய இருக்க அது நிறைய வரைக்கும் உங்க கண்ட்ரோல் நிறைஞ்சி வெளி டீப்பனையும் முட்டிக்கு நினைச்சுட்டு வைங்க உங்க கண்ட்ரோல் கிடையாது அப்புறமேடு நம்மள மிஞ்சினாது அப்ப என்ன ஆகும் அந்த நேரத்தில் அவனுக்கு வந்து இவன் இந்த வக்கீல் என்ன சொல்றான் அந்த வக்கீல் என்ன சொல்றான் சாட்சி என்ன சொல்றான் ஒரு இளம் அவனுக்கு வழங்காது அவன் இங்கதான் நிற்பான் கடைசியில் தீர்ப்பளிச்சா என்ன ஆகுது ரெண்டு பேரும் லைஃப் வீணா போயிரும் அப்ப நாம சொல்றோம் நீ மூத்தத்தை அடக்கி கொண்டு தீர்ப்பளிக்க கூடாதுடா மார்க்க சொல்லு சொல்லலாம் அப்படி ஹதீஸ் இருக்கா நீ கேட்கக்கூடாது ஆத்திரத்தை அடக்கிக்கிட்டு செய்யக்கூடாதுன்னு இருக்கலாம் அதான் மூத்தத்துக்கும் ஹதீஸ் கேட்டா என்ன சொல்லுவோம் கோபமா இருக்கும்போது போது தீர்ப்பளிக்காதுன்னு சொன்னாங்கல்லப்பா ஆத்திரத்தை அடக்கி கொண்டு நீ தீர்ப்பளிக்காதன்னா மூத்தத்தை அடக்கி கொண்டு தீர்ப்பளிக்காதுன்னு சொல்லலாமே அது மட்டுமா சொல்லலாம் சாப்பிடாம வந்துட்டான் உட்காண்டான் சீட்ல இவன் எப்படி சாரிப்பான் ஏதோ கொண்டாட கோவம்ல இருக்கு காலையில சாப்பிடல மத்தியானம் சாப்பிடல ஏதோ கோவத்துல நாலு மணிக்கு சீட்ல உட்காறான் இவன் என்ன கதிகாவும்